முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த பழனி முருகன் நீ கேட்டதை நடத்தி கொடுப்பதற்காகவும் உன் மனசுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுப்பதற்காக தான் உன்னை பார்க்க வந்தேன். நான் சொன்னதை மட்டும் கேட்டு முடிச்சினா இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி நிச்சயம் நல்லபடியாக உன்னை வந்து சேரும். அப்பா முருகா, ரொம்ப நாளாக உங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டே இருக்கேன், இன்னும் எதுவுமே சரியாக நடக்கலையே, எப்போது தான் எனக்கு ஒரு நல்ல வழியை காட்ட போறீங்கன்னு நீ கேட்டதை கவனிச்சுட்டு தான் உனக்காக அவசர அவசரமாக ஓடி வந்தேன். நீ என்னை அடைவதற்கு எந்த யோக சாதனைகளும் தேவையில்லைன்னு சொன்ன நானே என் மேலே நம்பிக்கை வையின்னு நான் உன்கிட்ட கேட்டேன். ஆனால் நீ நம்பிக்கை வச்சாலும் பல சமயங்களில் என் மீது சந்தேகப்பட்டாய். நீ வச்ச நம்பிக்கை என்னை வந்து சேர்ந்ததோ இல்லையோ, உன்னுடைய சந்தேகம் என்னை வந்து சேர்ந்துருச்சு. நீ ஒவ்வொரு முறையும் என்கிட்ட வேண்டுதல் வைக்கும் போதும் பிரார்த்தனை செய்யும் போதும் இது நல்லபடியாக நடக்கணும் முருகான்னு சொல்கிற அடுத்த நிமிஷமே உன் மனசில் ஒரு ஓரத்தில் இது நடக்காட்டி என்ன பண்ணுறதுன்ற யோசனை வேற வருது. எப்போவுமே என்கிட்ட யார் பிரார்த்தனை செஞ்சாலும் வேண்டுதல் வச்சாலும் நூறு சதவீதம் நம்பிக்கையோட இது நடக்கும் இது கிடைக்கும்ன்ற எண்ணத்தோட வேண்டுனா மட்டும்தான் அது நடக்கும். பிரார்த்தனை செய்யும் போதே இது நடக்கலைன்னா என்ன பண்ணுறது, நடக்காட்டி அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு நீ இன்னொரு சிந்தனையை மனசுக்குள்ளே வச்சீன்னா உன்னுடைய பிரார்த்தனை வந்து சேரும் வேகத்தை விட உன்னுடைய சந்தேகமும் குழப்பமும் தான் என்கிட்ட வேகமாக வந்து சேருது. ஏன்னா ஒவ்வொரு மனிதனை சுற்றிலும் நேர்மறையான எண்ணங்களை விட எதிர்மறையான எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்குது. அப்படிதான் உன்னுடைய இந்த எதிர்மறையான எண்ணம் அதிர்வலைகளாக என்கிட்ட ஓடி வந்து உன் பிரார்த்தனையை ரெண்டாவதாக கீழே தள்ளி விட்டுருச்சு. இனிமேலாவது என்ன வேண்டினாலும் எப்போது பிரார்த்தனை செஞ்சாலும் முழு நம்பிக்கையோட கேட்க பழகு. நீ மட்டும் முதல்ல என்ன மேலே முழு நம்பிக்கையோட பக்தியோட கேட்டுக்கிட்டு இருந்தீனா இந்நேரத்துக்கு நீ கேட்ட விஷயத்த நான் எப்போதோ முடிச்சு கொடுத்துருப்பேன் என் செல்வமே. நீ பக்தியோடும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் என்னை நோக்கி ஓடி வந்தீனா என் அருள் பார்வை முழுவதும் உனக்கு கிடைச்சிடும். என் கடைக்கன் பார்வையே கூட ஆண்டியையும் அரசனாக்கும் சக்தி பெற்றதாக இருக்கும்போது என் அருள் பார்வை எவ்வளவு அற்புத சக்தி வாய்ந்ததுன்னு யோசிச்சு பாரு. என் அருளையும் ஆசீர்வாதங்களையும் என் கருணையையும் அன்பையும் உனக்கு கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்த பிறகு இனி எந்த விதத்திலும் காலதாமதம் ஆக்க மாட்டேன். இதோ இன்னும் சரியா ஒரு மணி நேரத்திலேயே நீ எதிர்பார்த்ததை எப்படியாவது யார் மூலமாகவாவது வெற்றிகரமாக முடிச்சு காட்டிடுறேன். எப்பவுமே விதையை விதைச்ச உடனே அதை அறுவடை செஞ்சணும்னா அது முடியாத காரியம்தானே.
அதே போலதான் எல்லா வேண்டுதல்களும் கொஞ்சம் நடக்க தாமதமாகும். அதுக்காக நான் பல விஷயங்களை சரி செய்ய வேண்டியதாக இருக்கும். நீ ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சிட்டு அது உடனே நடக்கணும்னு எதிர்பார்க்குற, அது நடக்காத போது அவ்வளோதான் இது நடக்காதுன்ற முடிவுக்கு நீயாகவே வந்து வேறு வழிகளை யோசிக்கிறாய், வேறு வேறு சிந்தனைகளை போட்டு உன் மனசை குழப்பிக்கிற. எப்போவுமே உன்னுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு விதத்தில் சிறப்பாக முடிச்சு கொடுப்பேன். அதற்கான வேலைகளையெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் இப்போதுதான் உனக்கேற்ற காலம் வந்திருக்கு. இந்த ஏற்ற காலத்தில் இனி எல்லாமே சுமூகமாக முடியும். இத்தனை நாளாக உனக்கு நடக்காத விஷயங்களும் உன் கையில் கிடைக்காத விஷயங்களும் கூட இப்போது வந்து சேரப்போகுது. நீ கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் உனக்காக நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். நீ கண்ணீர் வடிக்காம தைரியமாக இருக்கணும் என் செல்வமே. நீ நல்லபடியாக தொழிலில் முன்னேறி உன் வாழ்க்கையில் நல்ல வருமானமும் பதவி உயர்வும் நல்லபடியாக முன்னேற்றமும் அடையும்படி நான் ஒரு நல்ல வழியை காட்ட போகிறேன். நான் ஒருபோதும் உன்னை மற்றவங்க கிட்ட போய் கையேந்தி நிற்கவோ தலை குனிஞ்சு நிற்கவோ விட மாட்டேன். அதற்கான அனுமதியையும் நான் கொடுக்க மாட்டேன். ஏன் நிழல்ல நீ என்னை நம்பி என்னை நாடி வந்த பிள்ளை அல்லவா? அப்படி இருக்கும்போது உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்புன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் வாழ்க்கைய முதல்ல நீ எப்படி வாழணும்னு நான் சொல்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் எது சரி எது தவறுங்கிறத நான் அவ்வப்போது ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் மூலமாக உனக்கு புரிய வைக்கிறேன். நீ வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுக்காம இப்படியே அப்பாவித்தனமாகவே இருந்தீனா, எல்லாவற்றையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய ஆளா, ஒரே மாதிரி சிந்திக்கக்கூடிய ஆளாக இருந்தீனா உன்னை தவறான வழியில இது கூட்டிட்டு போயிடும். எதுவாக இருந்தாலும் ஒவ்வொரு சூழ்நிலையும் சந்தர்ப்பத்தையும் பொறுத்து அதுக்கேற்றாற் போல யோசிக்க பழகு. வாழ்க்கையை எப்படி வாழ போறோன்ற பயம் உனக்கு நிச்சயமாக வேண்டாம். நீ எப்போதும் நல்லதையே நினச்சி நல்லதையே செஞ்சாலே உன் வாழ்க்கை அழகானதாக அற்புதமானதாக மாறும்படி நான் செஞ்சிருவேன் என் செல்வமே. என் அன்பு குழந்தையான உன்னை இதுக்கு மேலும் தவிக்க விடக்கூடாது, தனியாக விடக்கூடாதுன்னு தான் உனக்கு துணையாக நான் இருந்து உன் விருப்பங்களை நிறைவேற்ற ஓடி வந்தேன். போகிற இடமும் தெரியாமல் என்ன செய்ய போகிறோன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு நீ போகும் பாதையெல்லாம் மலர்பாதையாக இருக்கும்படி செய்ய போகிறேன். உனக்கு நல்ல வழியை காட்டி கண்ணிமை போல உன்னை பாதுகாக்க உன் அப்பன் கந்தபிரான் நான் இருக்கிறேன் அல்லவா?
அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக தேவையில்லாமல் உன்னை வருத்திக்கிற? இப்போ வேணும்னா உன் வாழ்க்கையில் நீ தத்தளிச்சுக்கிட்டும் தவிச்சுக்கிட்டும் இருக்கலாம். ஆனால் இப்போது இந்த பழனி முருகன் என் கரம் கொண்டு உன்னை இறுக பிடிச்சிட்டேன். இனி உன்னை மேலே தூக்கி காப்பாற்றி நீ கேட்டதையெல்லாம் ஒரு சில நாட்களிலேயே உன் கைகளில் கொடுத்துட்றேன். இனி ஒவ்வொன்றா உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கும். அதுவும் இன்னும் சரியா ஒரு மணி நேரத்துல இருந்தே உனக்கான விஷயங்கள் நீ எதிர்பார்த்தது போல நடக்க ஆரம்பிச்சிடும் என் செல்வமே. இனி எந்த சூழலிலும் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். என்னை நோக்கி நீ எப்போ வேண்டுதல் வைக்க ஆரம்பிச்சியோ அந்த நிமிஷத்தில் இருந்தே நான் உனக்கு துணையா உன் கூடவே தான் இருந்துகிட்டு இருக்கேன். இத்தனை நாளா நீ சோதனைகளை அனுபவிச்சாலும் கூட இந்த வேதனைகளை நிரந்தரமாக உன் வாழ்க்கையில நான் விட்டுட மாட்டேன். இத்தனை நாள் தாமதமான விஷயங்கள் எல்லாம் இப்போது தரமானதாக சிறப்பானதாக உன் வாழ்க்கையில நடக்க தான் போகுது. உன் மனசுல இப்போது இருக்கக்கூடிய கவலையும் கண்ணீரையும் வேதனையையும் தொடச்சி எரிஞ்சிட்டு ஆனந்தத்தையும் சிரிப்பையும் மகிழ்ச்சியையும் உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். இனிமே மன அழுத்தமோ மன வேதனையோ மனக்கவலையோ உனக்கு தேவையே இல்லை. உனக்கு பிடிச்ச விஷயங்களை எல்லாம் நான் அழகாக நடத்தி முடிச்சிடுறேன். உன் மனசுல இருக்கக்கூடிய சந்தேகத்தை முதல்ல தூக்கி எறிஞ்சிடு. உன் வாழ்க்கையில நான் தான் எல்லான்ற கர்வம் உன்னை வீழ்ச்சி அடைய செய்யும். ஒருபோதும் நீ உன்னை பெருமையாக நினைக்கிறது கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். பெருமையாக நினைக்கிறது வேற, பெருமையாக நடந்துக்கிறது வேற. உன்னை நீயே உயர்வாக மதிப்புள்ள ஆளாக பெருமை கடக்கூடிய அளவில் நட நினச்சிக்கலாம். ஆனால் அடுத்தவங்களை மட்டப்படுத்தி தாழ்த்தி அடுத்தவங்க முன்பாக உன்னை பெருமையாக பெரிய ஆளாக காட்டிக்க கூடாது என் செல்வமே. எப்பவுமே உன் வார்த்தைகளில் கனிவும் நல்ல செயல்களும் நன்னடத்தையும் வச்சுக்கிட்டு என் மேலே பரிபூரண நம்பிக்கை வச்சு உண்மையாக நேர்மையாக ஒழுக்கமாக வாழக்கூடிய பிள்ளையாக இருந்து முருகா முருகான்னு என் பேரை சொல்லி என்னை சரணடைஞ்ச ஆளா ஆளா என் மேலே நம்பிக்கை வச்ச ஆளா உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்தினா கூடிய சீக்கிரம் உன் வாழ்வில் வெற்றி மகுடம் சூட்டுவாய். சிம்மாசனத்தில் உன்னை உட்கார வச்சு உன் வாழ்க்கையில் உன்னை யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒசத்தி காட்டுவேன். பல பேருக்கு அவ்வளவு சுலபமாக கிடைக்காத அதிர்ஷ்டமும் பல பேருக்கு அவ்வளவு சுலபமாக கிடைக்காத வரத்தையும் என் அன்பு பிள்ளையான உனக்கு கொடுக்க வந்திருக்கேன். அவசரப்பட்டு தாண்டி போயிடாம நான் சொல்றத முழுசா கேளு. உன் வேண்டுதலையெல்லாம் நீ மனசுல நினைச்சாலே உனக்காக அதை நிறைவேற்றி கொடுத்துருவேன். அப்படிப்பட்டவன் இத்தனை நாளாக உன் வேண்டுதலை நிறைவேற்றலைனா அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு இப்போதாவது தெரிஞ்சுக்கிறியா?
நீ எப்போ என்னை கூப்பிட்டாலும் அடுத்த நிமிஷமே உனக்காக நான் வந்து உன் பக்கத்தில் நின்று உன்னுடைய பிரச்சனைகள்லேருந்து உன்னை காப்பாத்திடுவேன். அதுக்கு நீ செய்ய வேண்டியதெல்லாம் எந்த சந்தேகமும் இல்லாமல் முழு மனசோட என்னை நம்ப வேண்டியதுதான். உன் வாழ்க்கையை இலகுவாக்கி உன் கஷ்டங்களை துரத்தி அடித்து உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தாங்கிக் கொள்ள வலிமையையும் பிரச்சனைகளை சமாளிக்கும் சாதுரியத்தையும் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழக்கூடிய தெளிவையும் நான் உனக்கு கொடுக்க போகிறேன். இனிமே உன் எதிர்காலத்தை நினச்சி நீ கலங்காதே. இனி வரக்கூடிய காலமெல்லாம் உனக்கு வசந்த காலமாக இருக்கும்படியும் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும்படியும் செய்ய போகிறேன். பொறுமையோட என் மேலே நம்பிக்கை வச்சு செயல்படு. நீ நினச்சது கிடைக்கல, வாழ்க்கையில் நல்லது நடக்கலைன்னு இனி நீ வருத்தப்படவே மாட்ட. ஏன்னா உனக்கு எது சிறந்ததோ அதைத்தான் இப்போது நடத்தி கொடுக்க போகிறேன். இனி உன் எதிர்காலங்கிறது ஏற்றம் மிகுந்ததாகவும் மாற்றம் மிகுந்ததாகவும் முன்னேற்றம் நிறைஞ்சதாகவும் இருக்க போகுது என் செல்வமே. கூடிய சீக்கிரம் இந்த பழனி முருகனின் கைகளிலிருந்து என் ஆசீர்வாதத்தோட மிகப்பெரிய விஷயத்தை பெறப்போறேன். இத்தனை நாளாக நீ வடித்த கண்ணீர் எல்லாம் இனி வரும் காலங்களில் ஆனந்த கண்ணீராக மாறப்போகுது. நீ எப்பவுமே தைரியமாறு. கூடிய சீக்கிரம் உன் வாழ்வில் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும்படி உன் கவலைகளை எல்லாம் மறக்கடிச்சு உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வைக்க தான் வந்திருக்கேன். இன்னும் இன்னும் பல அற்புதங்களை உன் வாழ்க்கையில நீ பார்க்க போற. எதை பற்றி யோசிக்காம எதுக்காகவும் பயப்படாம உன்னுடைய கடமைகளை மட்டும் சரியா செஞ்சினா போதும். இந்த முருகனின் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வையே. நான் உன்னுடைய எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றி உன்னுடைய பக்தியை அதிகப்படுத்துவேன். அப்பா முருகா, நீ சொன்னதெல்லாம் நூறு சதவீதம் உண்மை. நீங்கள் சொன்னபடியே என் வாழ்க்கையில் எல்லா நல்லதையும் செஞ்சிட்டீங்கன்னு நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய காலத்தை தான் இப்போது வரவழைக்க போகிறேன். எப்போதும் என் உன் மனசில் பக்தியும் நம்பிக்கையும் இருந்தது போல இனி வரக்கூடிய காலங்களில் என் மேலே உனக்கு நன்றி உணர்ச்சியும் இன்னும் இன்னும் அதீத நம்பிக்கையும் வரப்போகுது. நாலு பேர்கிட்ட போய் இந்த முருகனின் அற்புதங்களையும் பற்றி சிலாகித்து பேசி நல்லபடியாக எல்லாருமே என் அப்பன் முருகனை நம்புங்கன்னு நீயே சொல்லக்கூடிய அளவுக்கு தான் உன் வாழ்க்கையில் நான் பல அற்புதங்களை செய்ய போகிறேன். எப்போவுமே உன் மனசில் என்ன இருந்தாலும் அதை உன் விழிகள் மூலமாக என்கிட்ட பேசிடு. உன் கண்ணை பார்த்தே நீ என்ன நினைக்கிற, என்ன சொல்ல வர்றங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு சக்தியுள்ளவனாகத்தானே உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன்.
கண்டிப்பாக எல்லாத்தையும் சரி செஞ்சு அழகான உன் வாழ்க்கையில் ஆனந்த கண்ணீர் பெருகி ஓடக்கூடிய அளவுக்கு காலமெல்லாம் உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க போகிறேன். இனி எல்லாமே நல்லதாகவே உனக்கு நடக்கும்படி உன் கஷ்டத்திலிருந்து உனக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுக்க போகிறேன். உனக்கான நல்ல செய்தி இப்போது உன்னை வந்து சேரப்போகுது. உன் பிரச்சனைகளை எல்லாம் சரி செஞ்சு உன்னை மகிழ்ச்சியாக நான் வாழ வைக்க போகிறேன். என்னையே நம்பக்கூடிய உன்னை நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். நீ எப்போவுமே நிதானமாறு. நிதானம்தான் உன்னை காப்பாற்றுமே தவிர பதட்டம் உன்னை அழிச்சிரும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ ஏன் பதட்டம் அடைகிற? பொறுமையாக இருந்து அமைதியாக இருந்து நிதானமாக நீ எல்லா காரியங்களையும் செய்யும் போது தான் இன்னும் இன்னும் உன்னால் மேலேறி முன்னுக்கு வர முடியும். கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாயிரும் நான் சொன்ன பிறகும் எப்போ என்ன நடக்குமோன்ற இந்த பயம் உனக்குள்ள வரவே கூடாது. நீ ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி பயப்பட்டாலும் அல்லது பதட்டம் அடைந்தாலும் எப்படி உன்னால் அதை சரியாக சிறப்பாக செய்ய முடியும்? முதல்ல மனசை அமைதிப்படுத்து. மனசில் அமைதி இல்லாமல் நீ எதை செஞ்சாலும் அது சரி வராதுங்கிறத புரிஞ்சுக்கோ. என் முன்னால் வந்து உக்காந்து முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லும்போது அதுவே ஒரு தியானம் செய்தது போலவும் யோகா செய்தது போலவும் உன் மனசையும் உடலையும் அமைதியாக்கி உன்னை தெளிவாக்கக்கூடிய அற்புதமான விஷயமாக இருக்கும். உன் வாழ்க்கையில் கவலைகள் இருந்தாலும் நீ அதை கண்டுக்காம கடந்து போய்கிட்டே இரு. கவலைகள் உன்னை வந்து ஆட்டி படைக்கிறது இல்லை. நீ தான் த கவலையை என்னமோ உன் தலைக்கு மேலே சுமந்து தூக்கிக்கிட்டு கஷ்டப்பட்டு கட்டிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்க. உன் கவலைகளை எல்லாம் உன் தலைமையிலிருந்து பாரத்தையெல்லாம் என் காலுக்கு கீழே வச்சிரு. உன் கவலைகளை நான் ஏற்றுக்கிட்டு கண்ணீரே இல்லாத கவலைகளே இல்லாத களிப்பான சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்குறேன். எப்போவுமே எந்த பிரச்சனை வந்தாலும் இதை எப்படி சரி செய்கிறதுன்னு சொல்லி திணற வேணாம். இதுக்கான முடிவை நீ பார்த்துக்கோ முருகான்னு அதை ஏன் பொறுப்பில் விட்டுட்டினா உன் வாழ்க்கை முழுவதையுமே சரி செய்யக்கூடிய உன் அப்பன் முருகன் இந்த பிரச்சனையை சரி செய்ய மாட்டேனா என்ன? பிரச்சனைகள்ன்றது நீ போகிற பாதையில் ஒரு வளைவான இடம்னு நினச்சிக்கோ. போகிற பாதையில் சாலையில் மேடு பள்ளம் இருப்பது போல, வளைவு நெளிவான இடம் இருப்பது போல வாழ்க்கையில் பிரச்சனைகளும் வந்து போயிடும். அதுவும் ஒரு வளைவு நெளிவு நினச்சிக்கிட்டு அதை கடந்து போய்கிட்டே இருக்கணும். இத்தனை நாளாக நீ அனுபவித்த கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நான் முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன். நீ நினச்சதெல்லாம் உடனே நடக்கணும்னு நினைக்காம கொஞ்சம் பொறுமையாயிரு. எல்லா விஷயங்களையும் காரணத்தோடு செஞ்சுக்கிட்டு இருக்க நானே இப்போது நீ எதிர்பார்த்ததையும் நல்லபடியாக செஞ்சு கொடுத்துட்டு அதையே உனக்கு தாமதமாக்குறேன்ற விஷயங்களையும் உனக்கு தெளிவுபடுத்துவேன். நீ தெளிவு பெறுவதற்கு உனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும். நீ ஆசைப்படுவதையும் மனதில் நினைப்பதையும் கண்டிப்பாக உன் கைகளில் கொண்டு வந்து நான் சேர்க்கிறேன்.